Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், அரசியல் கூர்நோக்கர், பேச்சாளர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இன்று உங்களை மாதிரி பெரியாரியர்கள் விவாதிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தலைப்பாக இதை நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டை ஒரு பெரியாரிஸ்ட் கோணத்திலையும் திராவிட இயக்க பார்வையிலும் தொடர்ச்சியாக பார்ப்பீங்க. மற்ற கட்சிகளையும் உங்களுடைய சமூக நீதி பார்வையிலிருந்து ஆதரிப்பீங்க, முரண்படுவீங்க. நீங்கள் நம்மள்ட்டே நிறைய நேர்காணல் நீங்கள் கொடுத்துருக்கீங்க உங்களது பார்வைகளை முன்வைத்து. இப்போது kamarajar வெர்சஸ் திமுகங்கிற ஒரு புதிய கோணம் போய்கிட்டு இருக்கு. இத்தனைக்கும் திமுக congress அலைன்ஸ்ல இருக்கிறாங்க. என்னன்னா, trichy siva ஒரு பேச்சில் kalaignar என்கிட்ட சொல்லியிருக்காரு, காமராஜருக்கு கடைசி காலத்துல ஏசி இல்லாமல் இருக்க முடியாது, அலர்ஜி ஆயிரும், அதனால அவர் பேச போற எல்லா மீட்டிங்லையும் ஏசியை ரெடி பண்ணுங்கன்னு அன்றைய முதலமைச்சர் kalaignar சொன்னாரு. நம்மளை திட்ட தான் போறாரு, இருந்தாலும் பரவாயில்ல ஏசி போட்டு விடுங்கன்னு kalaignar சொன்னாரு அப்படின்னு trichy siva சொல்லிட்டாரு. இந்த மாதிரி பல்வேறு எமர்ஜென்சியின் போது இந்திரா congress ஐ எதிர்த்து காமராஜரின் பக்கம் நின்றான்னு பல்வேறு விஷயங்களை சொன்னார். இதை காங்கிரஸ்காரர்கள் பல பேர் என்ன எப்படி சொல்றாங்கன்னா, kamarajar ஏசி இல்லாம இருக்க மாட்டார்னா என்ன சொல்றீங்க, அவர் ஒரு எளிமையின் சிகரம், அவர் கயிற்றுக்கட்டுல போட்டு படுத்து தூங்குவாரு, நீங்க என்ன திமுக இந்த மாதிரி கட்டுக்கதைகளை சொல்லி சொல்லியே எங்க தலைவர் காமராஜரை வீழ்த்திட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க விமர்சனங்களை வைக்கிறாங்க. உண்மையில் என்ன பிரச்சனை? kamarajar periyar ஆதரித்தவர், காமராஜருக்கு சிலையை அண்ணா திறந்திருக்கிறாங்க. அதே சமயம் kamarajar வர்சஸ் திமுகங்கிறது தான் தமிழ்நாட்டில் 57ல இருந்து 69, 71 வரையும், அதையும் மறுக்க முடியாது. இப்ப இந்த பிரச்சனை, இந்த முரண்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? trichy siva வர்சஸ் congress, இதை எப்படி பாக்குறீங்க?
kamarajar குறித்து எந்த தவறான கருத்தையும் அண்ணன் trichy siva அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. அண்ணன் trichy siva ஒன்றும் நாகரிகம் இல்லாமலோ அல்லது மூத்த தலைவர்களை, தமிழ்நாட்டினுடைய முன்னோடி தலைவர்களை இழிவுபடுத்துகிற வகையிலோ பேசுகிற ஒரு மனிதராக எப்போதும் அவர் இருந்ததே இல்லை என்பது எல்லோருக்குமே தெரியும். kamarajar எத்தகைய உறவை கலைஞரோடு கொண்டிருந்தார் என்கிற ஒப்பீட்டையும், kalaignar எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதி என்பதையும் தான் அவர் அந்த மேடையிலே வெளிப்படுத்தினார். அதற்கு பல உதாரணங்களை அவர் சொன்னார். சொல்கிற போது காமராஜருக்கு கடைசி காலத்தில் ஏற்பட்டிருந்த உடல் நல குறைவு, அதன் மூலமாக காமராஜருக்கு தேவையான சில வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் kamarajar தரப்பிலிருந்தே வந்த கோரிக்கை தான். நான் என்ன கேட்கிறேன்னா, ஏசிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஏசியில் இருந்தார் என்று சொன்னால் அவருடைய உடலில் அலர்ஜி இருந்தது. அந்த அலர்ஜியின் பொருட்டு பயணியர் விடுதிகளில் ஏசி அமைத்து கொடுத்தால் அவர் போகிற இடங்களில் தங்குவதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தந்தார் kalaignar. இதுல ஒன்னும் காமராஜரை இழிவுபடுத்துவதோ அல்லது காமராஜரை இழிவுபடுத்தி கலைஞரை உயர்த்துவதோ என்பது அல்ல அங்க அரசியல். இதை கலைஞரே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு அண்ணன் trichy siva சொன்னார் இல்லையா? 2013 கலைஞருடைய முகநூல் பக்கத்திலேயே இதை kalaignar வந்து பதிவு பண்ணியிருக்கார். இன்னைக்கு கூட அதை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. kalaignar என்ன சொல்றாரு அதுல அப்படின்னு சொன்னா, அவருடைய உதவியாளரிடமிருந்து இந்த கோரிக்கை வந்தது, நான் உடனடியாக உத்தரவு பிறப்பித்தேன், உத்தரவு பிறப்பித்து அதை செயல்படுத்த சொன்னேன். நம்முடைய எதிர்கருத்து கொண்டவராகவே இருந்தாலுமே கூட kamarajar தமிழ்நாட்டுக்கு எத்தகைய பணிகளை எல்லாம் ஆற்றி இருக்கிறார் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அவருக்கு அந்த உதவியை செய்ய வேண்டும் என்று நான் செய்தேன். அதற்கு kamarajar பல இடங்களில் மேற்கோள் காட்டி பேசினார். உதாரணமாக வேலூருக்கு அருகாமையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது கூட, இரவு நேரமாகிவிட்டது, எனவே நீங்கள் பயணியர் விடுதியில் தங்கிவிடுங்கள் என்று காங்கிரஸ்காரர்கள் சொன்னபோது, என்னையா karunanidhi ஏசி போட்ட அறையில நல்லா சுகமா தூங்கிட்டு நாளைக்கு காலையில karunanidhi யை போய் திட்டுன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சார் அப்படிங்கிற அந்த செய்தியெல்லாம் அந்த முகநூல் பதிவுல வெளிப்படுத்துறார் kalaignar. இது ஒரு
இதெல்லாம் காமராஜரே பதிவு செய்த விஷயமா? இதெல்லாம் காமராஜரே பதிவு செய்த செய்தியா?
ஆமா, காமராஜரே பதிவு செய்த செய்தின்னு தான் சமூக வலைதளத்துல kalaignar பதிவு செய்யறாரு. அப்போ இல்லாத ஒரு செய்தியை kalaignar பதிவு செய்ய வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அவர் செய்திருக்கிற திட்டங்களை சொல்லாமல் இருந்ததுதான் அவர் பிரச்சனையை தவிர இல்லாத செய்தியை சொன்னதல்ல அவருடைய பங்கு. அது எல்லோருக்குமே நன்றாகவே தெரியும். அப்ப இப்படி இருந்த ஒரு உறவு குறித்து மேடையில் ஒரு நாகரீகத்தை வெளிப்படுத்தினார். உங்களுக்கு kamarajar அண்ணாவுக்குமான உறவு என்பது ரொம்ப அற்புதமான உறவு. ஏன்னா அண்ணா வந்து ஏழு பல்கலைக்கழகத்துல வகுப்பெடுப்பதற்காக போயிருந்தார். ஏழு பல்கலைக்கழகத்தில் அண்ணா வகுப்பெடுத்து விட்டார். அதன் பிறகு அண்ணாவினுடைய மேதாவிலாசம், அண்ணாவினுடைய ஆங்கில புலமை, அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளினுடைய பிரமுகர்கள் எல்லோரும் சந்திக்கிறார்கள் அண்ணாவை. அப்ப என்ன உங்களுடைய விருப்பம் என்று கேட்கிற போது அண்ணா சொல்கிறார், எனக்கு 2 விருப்பங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து நான் வந்து கருப்பினத்தினுடைய அடிமை விலங்குடிக்க சிறைச்சாலையில் இன்றைக்கு காராகிரகத்தில் பூட்டப்பட்டிருக்கின்ற மார்ட்டின் லூத்தர் கிங்கை சந்திக்க விரும்புகிறேன். ஏன்னா நான் திராவிட இயக்கத்தினுடைய வழி வந்திருக்கிறவன், எனவே அவரை சந்திக்க விரும்புகிறேன். நான் முதலமைச்சர் என்கிற நிலையிலிருந்து நிக்சனை சந்திக்க விரும்புகிறேன் அப்படின்னு அண்ணா சொன்னார். உடனே அண்ணாவுக்கு மறுநாள் தகவல் சொல்லப்பட்டது, வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிற ஒரு பிரஜை நீங்கள் வந்து இங்கே சிறைக்கு சென்று மார்ட்டின் லூத்தர் கிங்கை சந்திப்பதற்கு சட்டம் இடம் தராது, எனவே சந்திக்க முடியாது. நீங்கள் இந்தியா என்கிற ஒரு நாட்டின் ஆளுகையில் கீழ் இருக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர், உங்களை சந்திப்பதற்கு நிக்சன் விரும்பவில்லை என்று சொன்னது. அண்ணா திரும்பி வந்து விட்டார். காலம் தோலுரித்து விட்டது. நிக்சன் தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்ததற்கு பிறகு நிக்சன் இடத்திலே பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். இப்போது இன்பத் தமிழகம் தமிழ்நாடு வந்திருக்கிறீர்கள், சென்னைக்கு வந்திருக்கிறீர்கள், இங்கே யாரை சந்திக்க விரும்புகிறீங்கிறப்ப நிக்சனுக்கு kamarajar குறித்து ஏதோ ஒரு தகவல் தெரிந்திருக்கிறது. 6000 பள்ளிக்கூடங்களை திறந்தாராமே kamarajar, அவரை நான் சந்திக்க விரும்புறேன்னு சொல்லிட்டாரு நிக்சன். சொல்லிட்டு நிக்சன் போயிட்டாரு. நிக்சன் 2 நாள் பயணம். இப்ப சாயங்காலம் திருமலை பிள்ளை ரோட்ல காமராஜர்கிட்ட போய் பத்திரிகையாளர்கள் சொல்லி கேட்கிறாங்க, எங்க சந்திக்கிறீங்க? congress கட்சியினுடைய அலுவலகத்திலா அல்லது உங்களுடைய இல்லத்திலா? நிக்சனுக்கு எப்போது நேரம் ஒதுக்க போகிறீர்கள்னு கேட்கிறாங்க. kamarajar ஒரே வார்த்தை தான் சொன்னார், இல்ல நான் சந்திக்க மாட்டேன்னு சொன்னார். பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், காங்கிரஸ்காரர்களுக்கே ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா kamarajar இப்படி சொல்லிட்டாரு சந்திக்க மாட்டேன்னு சொன்னா, உடனே ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்டாரு, என்ன kamarajar நீங்க எப்படி சொல்லிட்டீங்களே, அதாவது சூரியனே அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தினுடைய அத்தனை அதிபதிகளும் வந்து நின்று வெள்ளை மாளிகையில் நிக்சனை சந்திக்க காத்திருப்பார்கள். ஆனால் அந்த நிக்சன் உங்களை சந்திக்க நேரம் கேட்கிறார், நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள் சொன்னபோது அண்ணா kamarajar ரொம்ப அழகா சொன்னாராம், நம்முடைய முதலமைச்சர் அண்ணா அங்கே சென்ற போது அவரை சந்திப்பதற்கு நிக்சனுக்கு நேரம் இல்லை, நிக்சன் சந்திக்காமல் போயிட்டார், ஏன் முதலமைச்சரை சந்திக்காத நிக்சன் நான் எதுக்கே சந்திக்கணும்னு kamarajar கேட்டாராம். இதுதான் காமராஜருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருந்த உறவு. நீங்க அண்ணா kalaignar அப்படின்னு பிரிச்சிடக்கூடாது. இது திமுக இன்னைக்கு கூட முதலமைச்சர் சொல்லி இருக்கிறாரு, என்னுடைய திருமணத்துக்கு வந்து வாழ்த்தினார், அதை நான் இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு முதலமைச்சர் காலையில ட்வீட் பண்ணியிருக்காரு. அப்போ ஒரு நெடிய உறவை kamarajar வைத்திருந்தார். நான் கேட்கிறேன், இன்னைக்கு திடீரென ஜோதிமணி போன்றவர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்கல்ல, அவதூறுகளை அள்ளி வீசியே kamarajar, அவதூறுகளை அள்ளி வீசியெல்லாம் காமராஜரை வீழ்த்தல, காமராஜரை தேர்தல் களத்தில் ஜனநாயக அடிப்படையில் வீழ்த்தினோம். புரியுதா உங்களுக்கு? அவதூறுகளை அள்ளி வீழ்த்துவதல்ல. இன்னொன்று, kamarajar எளிமையின் சிகரம் தான், யாரும் இல்லைன்னே சொல்லல. ஆனா kamarajar எளிமையின் சிகரம்னா congress எளிமையின் சிகரம் என்று பொருளா? kamarajar மட்டும்தான் எளிமையின் சிகரமாகவே இருந்தார். congress அப்படியா இருந்தது? நான் தஞ்சாவூர்காரன், எனக்கு இப்ப செய்தி ஞாபகத்துக்கு வருது. கபிஸ்தலத்துல மூணாவது மாடியில ஏறி நின்னு, அதாவது முதல் மாடி ரெண்டாவது மாடி இல்ல, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், மூணாவது மாடியில ஏறி நின்னா எவ்வளவு தூரம் பரப்பளவு கண்ணுக்கு தெரியும், யோசிச்சு பாருங்க. அவ்வளவு தூரமும் தன்னுடைய இடமாகவே இருக்குமா மூப்பனார் குடும்பத்துக்கு? அவர் congress ல இருந்தார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பூண்டியில வாண்டையார் குடும்பம் மூன்றாவது மாடியில் ஏறி நின்று கண்ணு கட்டிய தூரம் வரை. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த கமர்ஷியல் மீடியாஸ்ல எல்லாம் அவர் வீட்டு கல்யாணத்தை பெருசா போட்டு காட்டி, என்னது 50,000 ஆடா 800 டன் அப்படின்னு மீனை கொண்டு வந்து சமைச்சாங்களா அப்படிலாம் வந்து ஆராதிக்கிறாங்கல்ல. அந்த குடும்பம் congress கட்சியில் இருந்தா, நான் தஞ்சாவூர்ல மட்டும் சொல்றேன், வெளியூர்கள் எல்லாம் சொல்லல. அதே மாதிரி இந்த வேலூர் பக்கத்துல ஆற்காடுகள்ல, வட ஆற்காடு தென்னார்காடு மாவட்டங்கள்ல பெரிய பெரிய பஸ் முதலாளிகள் தான் congress ல இருந்தாங்க. அப்போ congress சகல வசதியும் பொருந்திய கட்சியாகத்தான் இருந்தது. காமராஜ் மட்டும்தான் அடக்கத்தின் அடையாளமாக வெளிப்பட்டார். இன்னொன்று, இவங்களை காங்கிரஸ்காரங்களுக்கே முதல்ல kamarajar குறித்த புரிதலே இல்லைன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்டுக்கதைகள் வருது இல்ல, kamarajar காரில் சென்று கொண்டிருந்தார், kamarajar சாலையில் ஒரு இளைஞனை சந்தித்தார். இன்னைக்கு கூட விகடன்ல வந்திருக்கு. அது என்ன செய்தின்னா, அதை எடுத்து சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருக்காங்க. எப்போதோ யாரோ ஒரு பெண்மணி பேசியது. kamarajar சிவகங்கை மாவட்டத்துல வரும்போது ஒரு இளைஞன் வயலோரமா நின்று கொண்டிருந்தானா, அந்த இளைஞனை பார்த்து நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி இறங்கி கேட்டாரா. அந்த இளைஞன் தான் சீமான்னு இன்னைக்கு ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அந்த மாதிரி ஆமா, இன்னைக்கு விகடன்ல ஒரு பெண்மணி பேசியதாக எப்போதோ பேசியிருக்காங்க, இப்ப பேசல, எப்போதோ பேசி இருக்கிறாங்க. அந்த செய்தி விகடன்ல வந்தது, இன்னைக்கு சமூக வலைதளத்துல சுத்தி வருது. இப்படி kamarajar குறித்து கட்டுக்கதைகளும் புனையப்பட்ட செய்திகளும் அவர் குறித்து அந்த வியந்தோதுகிற வகையில சில செய்திகள் எல்லாம் பேசுறாங்கல்ல, இல்லாத செய்திகள் எல்லாம் பேசுறாங்கல்ல. அணையை கட்டி மிச்ச காசு என்ன இருக்கும்போது இன்னொரு அணையை கட்டிடு அப்படின்னு சொன்னாரு. மிச்ச காசுல கட்டின அணை தான் இந்த அணை. kamarajar மட்டும்தான் அணையை கட்டினாரு, வேற யாருமே அணை கட்டல. காமராஜருக்கு பிறகு அணையே கட்டப்படலை. இப்படி எல்லாம் செய்திகள் இருக்குல்ல, இதை காங்கிரஸ்காரங்களே நம்புறாங்கன்னு நான் நினைக்கிறேன். kamarajar கார்ல தானே போனாரு, நடந்து ஒண்ணும் போலல்ல, கார்ல தானே போனாரு. அதை நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல? அப்ப காரில் போகிற kamarajar ஏசி அறையில் இருந்தாருன்னு சொன்னது என்ன தப்பு இருக்கு? ஒரு ஸ்கின் அலர்ஜி இருந்திருக்கு அவருக்கு, உடல் உபாதை, வயோதிகம், இதன் பொருட்டு அவர் ஏசி அறையில் தங்க வைக்கப்படுவது சரி என்று சொல்லப்பட்டதால் ஏசி அறையில் தங்க வைக்கப்பட்டார். kamarajar பற்றி எந்த அளவுக்கு மேடையில் வியந்தோதுகிறவர் தமிழருவி. நான் தமிழருவி மணியன்லாம் மேற்கோள் காட்ட விரும்பல, இருந்தாலும் ஒரு செய்திக்காக சொல்றேன். அவர் காங்கிரஸ்காரர் தானே, அவர் காமராஜரை குறைச்சி பேசியிருக்காரா எங்கேயாவது? இல்ல. அவரே ஜீவாவினுடைய பிறந்த நாள் விழாவுல பேசினார். நான் இருந்த அந்த நிகழ்ச்சியில ஜீவாவினுடைய பிறந்த நாள் விழாவுல பேசும்போது சொன்னாரு, இங்கே வந்து எளிமையின் சிகரம் என்று சொன்னால் அது காமராஜரைத்தான் சொல்வார்கள். ஆனால் காமராஜரை விட எளிமையின் சிகரமாக இருந்தவர் ஜீவா தான். ஏன்னா kamarajar கூட கடைசி காலத்துல குளிரூட்டப்பட்ட அறைகளில் தங்க வைக்க வேண்டும் என்கிற நிலைக்கு போனாரு. ஆனா அந்த நிலைப்பாட்டுக்கு கூட வராமல் கடைசி வரைக்கும் கட்டாந்தரையிலேயே கிடந்து வெயிலிலும் மழையிலும் தன்னுடைய வாழ்வை கழித்தவர் ஜீவா தான் அப்படின்னு சொல்லி ஜீவாவினுடைய பிறந்த நாள் விழாவுல தமிழருவி மணியன் வந்து பேசினாரு. பல இடங்கள்ல அந்த காணொலி காட்சிகள்லாம் கொட்டி கிடக்குது, அதெல்லாம் எடுத்து பார்த்துக்கலாம். அப்ப காங்கிரஸ்காரர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஏதோ காமராஜரை கொச்சைப்படுத்தியதை போல நினைக்கிறார்கள். காமராஜரை கொச்சைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் ஒன்றுமே இல்லை. இப்ப காமராஜருக்கு என்ன பெரிய இங்க அரசியல் இது ஆளுமை இங்க இன்னமும் நிலைத்திருக்குன்னு நினைக்கிறீங்க? காமராஜரை சொல்லி இங்க ஏதாவது அரசியல் பண்ண முடியுதா? congress மட்டும்தான் kamarajar ஆட்சி அமைப்போம்னு சொல்லுவாங்க, அதை அமைக்க முடியாதுன்னு அவங்களுக்கே தெரியும். பெரியாரை போல ஒரு சித்தாந்தம், அண்ணாவை போல ஒரு சித்தாந்தம்.
kamarajar
இல்ல, kamarajar உயிரோடு இருக்கும் போதே 67 தேர்தலில் kamarajar அவர்களால் வெற்றி பெற முடியல. 71 இப்ப அது அண்ணா சந்தித்தது, இது kalaignar தலைமையில் சந்தித்தது, அதிலுமே வெற்றி பெற முடியலையே. 2 தேர்தல் அவர் கடைசியோட உயிருடன் இருந்த 2 தேர்தலில் அவர் சட்டமன்ற தேர்தலில் தோல்விதானே. நாகர்கோயில் தேர்தல் எம்பி எலெக்ஷன் மட்டும் தானே வெற்றி.
இல்ல, தேர்தல் வெற்றி தோல்விகளே நான் சொல்லல சார். ஒரு சித்தாந்தம் அந்த தலைவரின் பெயரால் நிறுவப்படுது இல்ல, அந்த சித்தாந்தம் நிலை பெறுறதுதான் இங்க செய்தி. இப்ப அம்பேத்கர் என்பவர் ஒரு சித்தாந்தம், periyar என்பவர் ஒரு சித்தாந்தம். periyar எந்த சித்தாந்தமாக இருந்தாரோ அந்த சித்தாந்தத்தை அரியணை ஏற்றி, அந்த அரியணை ஏற்றப்பட்டதன் மூலமாக அதை சட்டமாக நிறைவேற்றி காட்டிய அடையாளம் யாருன்னு கேட்டா அண்ணாவும் கலைஞரும். இப்போ இப்படி ஒரு பட்டியலை நீங்க போடுறீங்கல்ல, kamarajar என்ன சித்தாந்தம், காமராஜருக்கு என்ன சித்தாந்தம் இருந்தது? இப்போ இந்த சித்தாந்தம் வீழ்த்தப்பட்டது. காமராஜரினுடைய சித்தாந்தம் என்னன்னா, காங்கிரசினுடைய சித்தாந்தம் தான் காமராஜருடைய சித்தாந்தம். காமராஜருக்குன்னு தனி சித்தாந்தங்கள் கிடையாது.
காந்தி நேருவோட அவருடைய கொள்கை.
ஆமா ஆமா ஆமா, அவருக்கென்று தனி கொள்கை இல்லை. அந்த சித்தாந்தம் இங்கே மிட்டாமிராசுகளும் ஜமீன்தார்களும் பணம் படைத்தவர்களும் ஏந்தி நிற்கிற சித்தாந்தமாக இருந்தது. எனவே அதை வேரோடும் வேரடி மண்ணோடும் திராவிட இயக்கம் இங்க வீழ்த்தி காட்டியது. இது சித்தாந்த யுத்தமாக அன்றைக்கு தொடுக்கப்பட்டு ஆண்டைகளுக்கும் ஆண்டைகளிலிருந்து அடிமைப்பட்டு கிடக்கிற சாமானியர்களுக்குமான யுத்தமாக மாற்றினார் அண்ணா. அண்ணா சாமானியர்களை அரியணை ஏற்றினார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், மன்னை நாராயணசாமி, என்னுடைய பகுதியை மையப்படுத்தியே நான் சொல்றேன். நான் சொன்னேன்ல, மூப்பனார் வாண்டையார் குடும்பங்களை எல்லாம் சொன்னேன்ல, கோசி மணி, மன்னை நாராயணசாமி, எல் கணேசன், இப்படி சாதாரணமானவர்கள். அண்ணா எல் கணேசன்லாம் என்ன பெரிய பொட்டன்சியல் ஸ்ட்ரென்த் உள்ள குடும்பத்துல இருந்து வந்துட்டாருன்னு நினைக்கிறீங்க? ஃபீஸ் கட்ட காசு இல்லாம இருந்தவர். அண்ணன் கோசி மணி என்ன பெரிய பொட்டன்சியல் ஸ்ட்ரென்த் உள்ள குடும்பத்தில இருந்து வந்துட்டாருன்னு நினைக்கிறீங்க? இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அரியணை ஏற்றி இன்றைக்கு அரசியல் அடையாளங்களாக மாற்றி அந்த சித்தாந்தத்தை வீழ்த்தியது அண்ணா. இது அன்னைக்கே செஞ்சாச்சு. இப்ப அதை வீழ்த்தணும்னோ அதை காயப்படுத்தணும்னோ எந்த நோக்கமும் இல்லை. இப்ப ஜோதிமணி நேற்றைக்கு ரொம்ப கொந்தளிச்சு போயிருந்தாங்க, நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருந்தது. இப்படி பொய்களை சொல்லி சொல்லியே நீங்கள் காமராஜரை சிறுமைப்படுத்தி காமராஜரை வீழ்த்திட்டீங்கன்னா, ஏமா காமராஜரை வீழ்த்தினா அந்த திமுகவோட கூட்டு வச்சு 2 தடவை கரூர்ல ஜெயிச்சீங்க? அப்போ உங்களுக்கு தெரியாதா காமராஜரை வீழ்த்தியது திமுக தான், kamarajar மீது பொய்களை கட்டமைத்தது திமுக தான், அன்னைக்கு தெரியாதா உங்களுக்கு? இவ்வளவு நாள் கழித்து 2 முறை நீங்கள் ஹாட்ரிக் வெற்றியை பெற்றதற்கு பிறகுதான் உங்களுக்கு தெரியுமா? இன்னொன்னு, அண்ணன் சிவா மன்னிப்பு கேட்கணும். என்ன சார் தப்பா சொல்லிட்டாரு அவர் மன்னிப்பு கேட்கறதுக்கு? எனக்கு அந்த விஷயம் புரியவே இல்லை. அவர் பேசியதுல என்ன தவறு இருக்கு? அவரும் விளக்கம் கொடுத்துட்டாரு. நான் சொன்ன செய்தி வேறு மாதிரியாக பரப்பப்பட்டு அது ஒரு விவாதத்தை கிளப்பி இருக்கிறது, இப்போது அது தேவையில்லை. இன்னைக்கு முதலமைச்சர் வரைக்கும் அதுக்கு விளக்கம் கொடுக்கிற நிலைமைக்கு காங்கிரஸ்காரங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஆனா திருச்சி வேலுசாமி மாதிரியான ஆட்கள்லாம் ஏதோ ஊடகங்களில் முன்னால் உட்கார்ந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதித்துக் கொண்டிருக்கிறார். யார் சார் காமராஜரை சிறுமைப்படுத்தியது? kamarajar முனையம் என்று பெயர் எதுக்கு? பன்னாட்டு விமான நிலையத்துக்கு. அந்த விமான நிலையத்துக்கு பெயர் சூட்டியது யாரு? திமுக தானே பெயர் சூட்டுச்சு. காமராஜருக்கு சிலைகள் எழுப்பப்பட்டது எப்போ? திமுகவினுடைய ஆட்சி காலத்துல தானே.
அப்போ திமுகவை விட காமராஜரை மதித்த கட்சி ஒன்று இருக்கிறதா? காமராஜருக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கிய கட்சி என்று ஒன்று இருக்கிறதா? நீங்க ஆவடியில பிரதானமான சாலைக்கு பெயர் kamarajar சாலை என்று பெயர், kamarajar நகர் என்று பெயர். அதற்குள்ள உட்பிரிவுகள் தான் நேதாஜி ஸ்ட்ரீட்டு, ஜவஹர்லால் நேரு ஸ்ட்ரீட்னு. நான் குடியிருந்த பகுதிக்கு காமராஜ் நகர்னு பெயர். இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு 3.5 கிலோமீட்டர் ஆவடியில. அது யாரு பெயர் சூட்டினாங்கன்னு கேட்டா திமுக ஆட்சியில் சூட்டப்பட்ட பெயர் kamarajar நகர். இன்னைக்கு ஆவடி எவ்வளவு பெரிய மாநகராட்சி யோசிச்சு பாருங்க. அந்த மாநகராட்சியில ஒரு பிரதான சாலைக்கு kamarajar பெயரை சூட்டிய கட்சி திமுக. இப்படி எண்ணற்ற உதாரணங்களை சொல்ல முடியும். எவ்வளவு செய்திகள் kamarajar குறித்து பேசினாலும் அதிலே பெரும் பங்கு திமுகவுக்கு தான் இருக்கிறது. திமுகவுக்கு சிறுமைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் அல்ல, ஏதோ ஒரு செய்தி கிடைத்து விட்டது என்பதற்காக.
மெரினா கடற்கரை சாலை kamarajar சாலை இல்ல, மெரினா கடற்கரை சாலை kamarajar சாலை தானே அது, மெரினா கடற்கரை சாலை.
ஆமா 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 ஆமா. இப்படி திமுகவால் காமராஜரினுடைய புகழ் உயர்த்தப்பட்டது. திமுகவால் காமராஜரினுடைய பெயர் பல இடங்களில் கொண்டு சேர்க்கப்பட்டது. இன்றைக்கும் காமராஜரினுடைய கல்வி கண் திறந்த kamarajar என்கிற அந்த பட்டத்தை யாரும் மாற்றணும்னு நினைக்கல. நீங்க யோசிச்சு பாருங்களேன், 6000 பள்ளிக்கூடங்களை kamarajar திறந்தார் இல்லையா? அந்த பள்ளிக்கூடங்களை அதன் பிறகு எத்தனையாக உயர்த்தினார் kalaignar? யாராவது கலைஞருக்கு அந்த புகழை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல கலைஞரே அதை நினைக்கிறாரா, எனக்கு அந்த புகழ் வந்து சேர்ந்துடணும்னு சொல்லி? இல்லையே. சரி, கலைஞரை விட்டுருங்க ஒரு பக்கம். எம்ஜிஆருக்காவது அந்த நோக்கம் இருந்ததா? எம்ஜிஆர் தான் அங்க சத்துணவு போட சொன்னாரு. அதன் பிறகுதான் அங்க மாணவர்கள் எண்ணிக்கையை தக்க வைக்க முடிந்தது இடைநிற்றல் இல்லாம. அதை செய்த பிறகாவது காமராஜருடைய புகழ் மங்கி போகணும்ல. இப்ப நீங்க ஒண்ணும் வேணாம், இன்னைக்கு காமராஜரினுடைய பெயரை காங்கிரஸ்காரங்க இவ்வளவு கொந்தளிக்கிறாங்கல்ல, congress ஆட்சியில இருக்கிற எத்தனை மாநிலங்கள்ல kamarajar பெயரை நீங்க சுட்டிட்டீங்க? தமிழ்நாடு தாண்டி எந்த இடத்துலயாவது நீங்க சுட்டிருக்கீங்களா? ஆனா உங்க ஊர்ல இருந்த congress தலைவர்களுக்கு இங்க பேர் உண்டு, திலகர் திடல்னு இங்க பேர் உண்டு.
ஆமா,
இங்க என்ன வேலை திலகருக்கு? திலகர் இங்க வந்து என்ன கிழிச்சு நட்டாரு? அப்ப காங்கிரஸ்காரங்க இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். நீங்க kamarajar மீது உண்மையிலேயே பெரிய மதிப்பும் பற்றும் கொண்டிருந்தா ஜோதிமணி யாருக்கிட்ட போய் கேட்கணும்னா மல்லிகார்ஜுன கார்கே போய் கேட்கணும். ஏங்க, உங்க மாநிலமான கர்நாடகாவுல எங்கேயாவது kamarajar பேரை நீங்க சூட்டிருக்கீங்களா? எவ்வளவு பெரிய தலைவர் அவரு, அந்த தலைவர் பேரை நீங்க அதிகாரத்துல இருந்தப்பயாவது செஞ்சிருக்கலாம்ல. அவர் எஸ்.எம். கிருஷ்ணாவுடைய பீரியட்ல மினிஸ்டரா இருந்தாரு. எஸ்.எம். கிருஷ்ணா முதலமைச்சராக இருக்கும்போது ரெண்டு பேரும் இரட்டை குழல் துப்பாக்கி போல செயல்பட்டாங்க. அந்த நேரத்திலேயாவது சூட்டி இருக்கலாம்ல kamarajar பேரை. ஒரு முட்டுச்சந்துக்காவது நீங்க கொண்டு போய் வச்சிருந்திருக்கலாம்ல, வச்சீங்களா? அந்த மாதிரி ஏதாவது செய்திருக்கீங்களா? அப்ப காங்கிரஸ்காரங்க என்ன நீங்க சொல்ல வர்றீங்க? தமிழ்நாட்டில் kamarajar புகழை உயர்த்தியது திராவிட இயக்கம் தான்.
இல்ல, அந்த ஸ்தாபன congress வந்து கர்நாடகால ஸ்தாபன congress தலைவர்கள் அதிகம் இல்ல. அவங்க இந்திரா congress பிரிஞ்சப்ப, ஸ்தாபன congress பிரிஞ்சப்ப ஆந்திரா கர்நாடகால நிறைய பேர் காமராஜருடைய சீனியர்கள் தானே, எல்லாரும் சேர்ந்து தானே ஆரம்பிச்சாங்க.
ஆமா, அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, காமராஜரை பெரிய அளவில் உயர்த்தி இருக்க வேண்டியது congress கட்சி தானே. தமிழ்நாடை விட்டுருங்க, நீங்க இந்திராவுக்கே வழிகாட்டுகிற இடத்தில் இருந்தவர் kamarajar, நேருவுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர் kamarajar. அப்போ ஒரு மேஜர் ரோல் வந்து பிளே பண்றார். அபுல் கலாம் ஆசாத்தை விட மிக முக்கியமான பங்கு நேருவுக்கு அருகாமையில் இருந்ததுல. நான் வந்து அறிவுஜீவி அபுல் கலாம் ஆசாத், அதை நான் குறைச்சு மதிப்பிடல. ஆனா நேருவுக்கு பக்கத்தில் இருந்த பெருமை அன்றைக்கு காமராஜருக்கு உண்டு. அபுல் கலாம் ஆசாத்தை congress பெயரளவுக்கு சொன்ன அளவுக்காவது kamarajar பெயரை சொல்லியிருக்கா? அப்ப நீங்க நியாயமா எங்க கொந்தளிக்கணும், எங்க கேள்விகளை எழுப்பணும்? congress கட்சியை நோக்கி தானே கேட்கணும். நீங்க ஏன் congress கட்சியை நோக்கி அந்த கேள்வியை எழுப்புறது இல்ல? congress கட்சியை நோக்கி அந்த கேள்வியை எழுப்பாம ஏதோ ஒரு சின்ன விஷயம் நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு, அது தவறாக கூட அவர் பேசல சார், நடந்த விஷயத்த சொல்லிட்டாரு. அதற்காக வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பது திமுக தொடர்ந்து kamarajar குறித்த அவதூறு. நான் அதனால தான் சொன்னேன், திமுகவுக்கு எந்த அவசியமும் இல்ல kamarajar பிம்பத்தை உடைக்கணும்னு. kamarajar பிம்பம் இங்க ஒரு பெரிய கொலாட்ரல் டேமேஜ் திமுகவுக்கு ஏற்படுத்த போகுதா? ஒண்ணும் கிடையாது. அப்படி ஒரு கொலாட்ரல் டேமேஜ் ஏற்படுத்த போகுதுன்னா நீங்க ஏன் அலையன்ஸ்ல இருக்கீங்க திமுக கூட? அப்ப இத்தனை நாட்களாக திமுகவோடு சேர்ந்து நின்று பலன்களை பெற்றதற்கு பிறகு திமுக மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ வந்து kamarajar மீது உங்களுக்கு அக்கறை இருக்கா இல்ல திமுகவின் மீது வெறுப்பு இருக்காங்கிற கேள்விதான் இப்ப அவர்களை நோக்கி எழுப்ப வேண்டியிருக்கிறது.
இதுல நம்ம கவனிக்க வேண்டியது, kamarajar திமுக அந்த அரசியல் சண்டை நடந்த போது கூட periyar kamarajar ஆதரவாளராக இருந்தாரு. ஆனா அந்த தருணத்தில் congress இன் மூத்த தலைவரான ராஜாஜி காமராஜரை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார். 67ல அவர் kamarajar எதிர்ப்பாக தானே இருந்தார். அண்ணாவுக்கு congress தோக்கணுங்கிற எண்ணம், ஆனா ராஜாஜிக்கு kamarajar அழியணுங்கிறது தானே எண்ணமா இருந்தது. இந்த ராஜாஜியை விமர்சனம் பண்ணி இந்த congress தலைவர்கள் யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே.
ஒரு நாளும் பேசுனதே கிடையாது ராஜாஜியை விமர்சனம் பண்ணி. இன்னொன்னு, kamarajar பள்ளிக்கூடங்களை திறந்தார். யார் மூடின பள்ளிக்கூடங்களை திறந்தார்? யார் மூடின பள்ளிக்கூடங்களை சார் திறந்தாரு? ராஜாஜி மூடின பள்ளிக்கூடங்களை திறந்தாரு. அதையே நீங்க பேச மாட்டேன்றீங்க. ராஜாஜி யாரு? ராஜாஜிக்கும் உங்களுக்குமான உறவு என்ன? அதை என்னைக்காவது நீங்க வாய் திறக்கிறீங்களா? அதை பத்தி நீங்க என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? ஒரு காலமும் நீங்க வந்து அதை பற்றி பேசியதும் கிடையாது, அதை பற்றி வாய் திறந்ததும் கிடையாது. ஒன்று. இன்னொரு மிக முக்கியமான செய்தி அதுல என்ன அப்படின்னு சொன்னா, kamarajar தமிழ்நாட்டுக்கு பெயர் சூட்ட வேண்டும், தமிழ்நாடுன்னு பெயர் சூட்ட வேண்டும் என்று சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்த போது kamarajar என்னவாக இருந்தார்?
kamarajar எப்படி வெளிப்பட்டார்? இன்னைக்கு பேசலாமா? அதை பேசினா காமராஜுக்கு எவ்வளவு பெரிய இழிவை தேடி தருவதாக இருக்கும். அவர் செய்ததைத்தான் நம்ம சொல்றோம், இல்லாததை நாம ஒண்ணும் சொல்லல. இல்லாத செய்திகளை உண்மைக்கு புறம்பான செய்திகளை பேசல. அப்ப அது குறித்த செய்திகளை நீங்க இன்னைக்கு பேசுங்க. இன்னைக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டிட்டோமே, இந்த தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டுவதற்கு பின்னால் சங்கரலிங்கனாரினுடைய உயிரும் இருந்தது என்பதை நினைவு கூர்றோம். பெயர் சூட்டியவர் அண்ணா தான். அண்ணா அதை நாடாளுமன்றத்திலேயே சொல்லிட்டாரு. பாபு ஜெகஜீவன் ராமே இதை பேசும்போது I am also a Dravidian stock from Bihar ஸ்டேட்னு சொல்லிட்டாரு. யாரு? மீரா குமாரோட அப்பா. மீரா குமாரை இவங்க சபாநாயகராக வச்சிருந்தாங்க, அவைத்தலைவராக வச்சிருந்தாங்க. அவருடைய அப்பா பாபு ஜெகஜீவன் ராம் எழுந்து சொல்றாரு, அவர் தான் இந்திராவுக்கு பக்கத்தில் இருந்த தலைவர், இந்திராவுக்கு அடுத்து அவர் தான் காங்கிரசினுடைய முகமாக பார்க்கப்பட்ட தலைவர். அப்ப நீங்க தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டுவதற்கு எதிராக kamarajar இருந்தாருங்கிற உண்மையை பேசினா காமராஜருக்கு எவ்வளவு பெரிய டேமேஜ் வரும். அதையெல்லாம் பேசுறாங்களா இன்னைக்கு திமுகல? இல்ல திராவிட இயக்கத்தவர்கள் பேசுறாங்களா? எவ்வளவு பக்குவத்தோடு அதையெல்லாம் கடந்துடுறோம். அந்த செய்திகளை எல்லாம் பேசணும்னு வீதிகள்ல புறப்பட்டா எவ்வளவு பெரிய இழுக்க தேடி தருவதாக. செஞ்ச செய்திகள் தான், செய்யாதது இல்ல, செஞ்ச செய்திகளை பேசியாக வேண்டியிருக்கு. இதெல்லாம் மறந்துட்டு தான் ஒரு பொது நோக்கத்தோடு இணைஞ்சிருக்கும். ஆனா இந்த நேரத்துல ஏதோ பாஜகவினர் ஒரு சின்ன ஆயுதம் கிடைக்காதா, அதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய முடியாதான்னு நினைக்கிற காலகட்டத்துல இதை வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் செய்வது என்பது பாஜக பார்த்து சிரிப்பதற்கு வழிவகை செய்வதாகத்தான் பொருள் கொள்ளப்படும்.
ரொம்ப அழகா வரலாற்று உண்மைகளை சொல்லியிருக்கீங்க. உங்க ஐடியாலஜியை தான் பேசுனீங்க. இருந்தாலும் வெறும் கருத்துக்களை அள்ளி தெரிக்காம வரலாற்றில் 54ல இருந்து இதுவரை என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத, காமராஜரும் திராவிடமும் ஒன்றாக பயணித்த தருணங்கள், அது முரண்பட்ட தருணமாக இருந்தாலும் அதற்கான காரணம் என்ன, திராவிடம் எந்த அளவுக்கு காமராஜரை தூக்கி பிடித்தது, ஆரியம் எந்த அளவுக்கு அவரை தள்ளி வைக்க பார்த்தது, காமராஜரை ஆதரித்ததிலே ஒரு திராவிடத்தன்மை இருந்தது போன்ற பல்வேறு விஷயங்களை பதிவு செஞ்சீங்க. ஏன்னா குடியாத்தம் தேர்தலில் அவர் நிற்கும் போது congress கட்சியை சேர்ந்த பலர் அவர் ஆதரிக்கல, ராஜாஜி உட்பட. ஆனால் அறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் அவர் ஆதரிச்சாங்களே, குணாலா குலக்கொழுந்தேன்னு. அப்ப இந்த முரண்பாடுகளை எல்லாம் congress எப்படி புரிந்து கொள்ளும் அப்படிங்கிற கேள்வியை ரொம்ப அழகா முன் வச்சிருக்கீங்க. ஸோ காமராஜருக்கு வந்து எதிரி திராவிடமா ஆரியமா? அன்னைக்கு அக்ரஹாரம் kamarajar முதலமைச்சர் ஆகிறத விரும்புச்சா, ராஜாஜி முதலமைச்சர் ஆகிறத விரும்புச்சா? இதை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஒரு சகோதரத்துவமோ ஒரு நட்பு முரணோ எப்படியாக இருந்தாலும் இதுதான் வரலாற்றில் நடந்தது, வரலாற்றில் நடந்த விஷயங்களையே பேசக்கூடாது என்று சொல்வது எப்படி சரியா இருக்குங்கிறத ஒரு வரலாற்று ஆய்வாளராகவும் திராவிட இயக்க சிந்தனையாளராகவும் அரசியல் ஆய்வாளராக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசியல் அறிந்தவராகவும் நம்ம எளிய மக்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் புரியும் வண்ணம் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.